அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. கடந்த இருபத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணிதப்படி பெயர்ச்சியாகி உள்ளாருங்க. இதில் மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன வழிபாடுகள் என்பதை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாகவும் பார்வை செய்ய உள்ளாருங்க. இரண்டாவது தொழிலை இரண்டாவது தொழில் மூலம் வருமானம், வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலில் அடுத்தடுத்த கிளைகளை நிறுவுதல் மற்றும் முதலீடு மூலம் கிடைக்கும் வருமானம் இதெல்லாமே அவர் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அவரோட நல்ல பலன்கள் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி சாதத்தை தானம் கொடுத்து வாங்க மற்றும் தக்காளியில் செய்த உணவுப் பொருட்களை நீங்கள் தானம் செய்து வாங்க மற்றும் சிதம்பரம் ஸ்தலத்தில் உள்ள திருமூலர் சித்தரை நீங்கள் வழிபாடு செய்து வாங்க. அவருடைய நல்ல பலன்கள் மேலும் அதிகரிக்கும். இதுபோல் ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.